எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி ரெசிபீஸில் இப்போ அடுத்து பார்க்க போகிறது நம்ம டைமண்ட் சிப்ஸுன்னு சொல்லுவாங்க, டைமண்ட் கட்ஸுன்னு சொல்லலாம். அதுதான் பொதுவாக அதை வந்து மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. நம்ம இன்னைக்கு கோதுமை மாவு ப்ளஸ் அரிசி மாவில் பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெயை காய வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்து, இது கூட எள்ளு இருந்தால் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தனி மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு பதிலாக வந்து ஆறு மிளகாய் வத்தல், ரெண்டு பல்லு பூண்டு இப்படி சேர்க்கும்போது கொஞ்சம் வாசமாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பூண்டு பொருட்கள் மூணு சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் காய்ச்சின நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம கொதிக்க, அதாவது காய வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக தான் வரும். இப்போ அரைச்ச அந்த மிளகாய் விழுதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் போட்ட பிறகு தான் தெரிஞ்சது கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு. அதனால ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து சரியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டரை வந்து நல்லா கைட்டு அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு வர்றோம். அப்போ தான் உப்பு எல்லா பக்கமும் போகும். எடுத்தோடனே தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா கைட்டை பிசையும் போதே நம்மளுக்கு வந்து இன்னொன்று வந்து சாஃப்ட்னஸும் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா அழுத்தி பிடிக்கும்போது இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். தண்ணியும் பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே சப்பாத்தியாக இருக்கட்டும், எந்த மாவு பொருள் பொருட்களாக இருக்கட்டும், வெது வெதுப்பான தண்ணி ஊற்றினா தான் அது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். கோல்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். எடுத்தோன்னே நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னாலுமே வந்து இதாக வராது. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான பதத்துக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். டைம் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆகுது. அதிசயமாக இருக்குது, வெளியில் வெயில் அடிக்குது குளிர்காலத்தையும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகலை, நம்மளுக்கு ஆட்டம் தான் இருக்கும். ஆனாலுமே வந்து கொஞ்சம் வெயில் காலம் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது, வீடியோ எடுக்கிறதுக்கும் வசதியாகவும் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொதிக்கிற எண்ணெயிலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா காஞ்சு போகாமல் இருக்கும். மறுபடியும் அந்த எண்ணெயை எல்லா பக்கமும் விரவி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வந்து அப்படியே விட்டுறலாம். உங்கள் கிட்டக்க வந்து நல்லா மேடை வந்து நல்லா சுத்தமான மேடாக, நல்லா பெரிய மேடாக இருந்தால் டேரெக்டாக நீங்கள் அதிலே தேய்ச்சிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் தான் தேய்க்க போகிறேன். என்கிட்டக்க வந்து பெரிய அந்த கட்டையெல்லாம் கிடையாது. போர்டில் வந்து எப் கட்டாயம் வந்து மாவு அந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மைதா மாவு யூஸ் பண்ணலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவே போட்டிங்கனாலே கரெக்டாக தான் இருக்கும். நல்லா அந்த மாதிரி மாவு இது பண்ணும்போது ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த மாவை வந்து கொஞ்சமாக எடுத்து எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மெல்லிசாக அதை வந்து தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் உருண்டை எடுத்து கையில் வந்து நல்லா சப்பாத்தி மாதிரி கை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மாவு வந்து லைட்டாக த இது பண்ணி இது பண்ணணும். கையில் அப்படி பண்ணும்போதே நம்ம கையில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே மாவு வந்து ஒட்டவே கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிறணும். இன்கேஸ் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அரிசி மாவு வந்து போட்டு இது பண்ணிக்கிறலாம். இந்த கோதுமை மாவு போடுறத விட அரிசி மாவு போடும்போது நம்மளுக்கு வந்து கிறிஸ்பினஸ் வந்து நல்லா கொடுக்கும். எவ்வளோ தூரம் நீளமாக தேய்க்க முடியுமோ, எவ்வளோ தூரம் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ரெண்டு பேர் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி தர, இன்னொரு ஆள் வந்து சுட்டெடுக்க, அந்த மாதிரி பண்ணால் சீக்கிரம் வேலை முடியுன்றது என்னோட தனிப்பட்ட ஒரு இதாக தெரிஞ்சிச்சு. ஒரே ஆளே பண்ணுறதை விட நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு குழந்தைங்க இருந்து செய்வாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்கள வந்து இந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள், ஜாலியாக செய்வாங்க. நல்லா இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இன்கேஸ் அந்த மாவு வந்து கொஞ்சம் அந்த சைடு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் அரிசி மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு அந்த அந்த கட்டைக்கு வெளியிலேயே வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ தூரம் நான் வந்து தேய்ச்சிட்டேன். வெளியிலையும் இன்னும் வெயில் நம்மளுக்கு வந்து வெளிச்சம், வெயிலுன்ற சொல்லக்கூடாது, வெளிச்சம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து இது பண்ணணும். டைமண்ட் ஷேப்லேயும் பண்ணலாம், இல்லைன்னா அப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணிட்டும் நீங்கள் பண்ணலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது, அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு இந்த வேலையை பாருங்கள். ஓரங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இதை வரிசையாக அப்படியே கீற்று போடுற மாதிரி தான், ஓ சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வரிசையாக அப்படியே நம்ம லைன் பை லைனாக இதை வந்து இது பண்ணிக்கலாம். நான் அப்படியே பொறுமையாக பண்ணணும். இல்லைன்னா வந்து மா அது வந்து எங்கேயாவது பெருசாக போட்டுட்டோம் அப்படின்னா வேகாது கட்டாயம். அதனால் கேப் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக அதை வந்து போடுறத வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக டைமண்ட் ஷேப்பில் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா எண்ணெயும் இப்போ நம்மளுக்கு வந்து காயுதுங்க. இப்போ காயிற எண்ணெயில் நம்ம இதை வந்து அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே நல்லா சுலபமாகவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ போட்ட உடனேயே எண்ணெயை வந்து நல்லா சின்ன தீயில வச்சிடாதீங்க, கொஞ்சம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதை நல்லா அப்படியே வேக விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி சைடில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு டிஷ்யூ பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர்ஸ் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே வெந்ததும் அதை அப்படியே அதில் வச்சோம் அப்படின்னா இதில் ஏதாவது எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை அப்படியே நல்லா ஈர்த்துரும். சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா மாவு மாதிரி இருக்கும், வேகவும் வேகாது. அதனால் அதையும் மனசில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த இது போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து இரு பொடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் அடங்கி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வடிச்சிடலாம். கம்ப்ளீட்டாக ஒரு துளி எண்ணெய் கூட இல்லாமல் சைடில் வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து இது பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கட்டாயம் வந்து கெட்டு போகாது, பதத்து போகாது. அவ்வளோ கிறிஸ்பி, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் அவ்வளோ நல்லா வாய்ப்பே கிடையாதுங்க. நம்ம ஆட்கள்கிட்டலாம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்த நிமிஷத்துக்கே ஒரு டிவியை போட்டு வரிசையாக பிள்ளைய சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிடுவாங்க.
நான் வந்து அந்த செட்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்த செட்டையும் போட்டு இது ரெடி பண்ணிட்டேங்க. இந்த இன்னொரு பேட்சையும் போட்டுடலான்னு சொல்லிட்டு போடும்போது வேகமாக போட்டேன், வெளியில் தெரிச்சிருச்சு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வெளிச்சத்தோடே நம்ம அந்த ரெசிபியை வந்து ஷூட் பண்ணியாச்சு. செம கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க, நல்லா கறக்கு முறுக்குன்னு இருந்துச்சு. கட்டாயம் உங்களுக்கும் இந்த ரெசிபியை வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு இந்த காரசாரமான டைமண்ட் கட்ஸை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாராட்டு மழையில் நனைய முடியாது, இருந்தாலும் நனைஞ்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.